சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி சொல்லடி, என்னால் நல்ல தேதி. என்னையே தந்தேன் உனக்காக, ஜன்மமே கொண்டேன் அதற்காக. நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் தூங்க மாட்டேன். சேர்ந்ததே நம் ஜீவனே. சுந்தரி கண்ணால் ஒரு செய்தி.
ஏப்பா, என்ன வெயில் அடிக்கி! ச்சே, மரத்தடி பக்கத்தில் வந்து உட்கார்ந்தா கூட காற்றே அடிக்க மாட்டேங்கி. ரெண்டு இலை கூட நவல மாட்டேங்கி. ஆமாச்சி, அதான் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். ச்சே, எரிச்சலாக வருதப்பா. ச்சே, ஒரு ஏச்சி கீச்சி வாங்கி போடலான்னு பார்த்தா இந்த சொட்டையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? காலம் போன காலத்தில் திங்கிறதுக்கே வழி இல்லை, இங்கே ஏச்சிக்கு எங்கே போகிற? ஆமாச்சி, என் வீட்டுக்காரர் அப்படித்தான், ஒன்றும் வாங்கி தர மாட்டான், கஞ்ச பையன். ஆனாலும் என்ன பண்ண, சம்பளமும் கம்மி தான், அதை வச்சு எப்படி வாங்க? நாம் என்ன பொண்ணு மாதிரி கொடுத்து வச்சவங்களா? அவ வீட்டுக்காரரு அவ கல்யாணம் பண்ணி வரப்ப எல்லாம் வாங்கி போட்டுட்டாரே. ஏச்சி வாங்கி வச்சா போதாதாச்சி? அப்பப்போ பொண்ணு ஏசி போடவா, ஏர் கூலர் வேற வச்சிருக்காங்க ஆச்சி, ஏர் கூலர் போடவா, பொண்ணு வீட்டுக்குள்ள போனா ஃபேனை போடவான்னு என்னமா கவனிச்சுக்கிறாரு. யார் வீட்டுக்காரனா இருக்காரே.
ஏய் நாலுமுடி, இங்கே பாரு. சும்மா என் வாழ்க்கையை பார்த்து கண்ணு போடாத. ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம். உன்ன மாதிரி கண்ணு பட்டு பட்டு தான் எங்களுக்குள்ள அடிக்கடி சண்டையே வருது.
என்னத்திய அவளை ஏன்டி குறை சொல்ற? அவ சொல்றது உண்மை இருக்கத்தானே செய்தி. நீ வர முன்னாடி உன் வீட்டுக்காரர் எல்லாம் வாங்கி போட்டுட்டானேடி.
ஆமாச்சி, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லாச்சி. ஆனாலும் அவர் என் வீட்டுக்காரர் இல்லையா? அவர் பொண்டாட்டியை தான் தாங்குவார். இதில் என்ன இருக்கு? அதுக்குன்னு ஒரு சொல்கிற வரமுறை இல்லையா? இப்படிதான் தெருவில் எல்லார் முன்னாடி வச்சு அவ வீட்டுக்காரர் மாதிரி வருமா வருமா அப்படின்னு சொன்னா கண்ணு போட்ட மாதிரி ஆயிராதா ஆச்சி?
ஆ, அதுவும் வாஸ்தவம் தான்.
அது மட்டும் இல்லாச்சி, நான் ஏன் கோவப்பட்டேன்னா அவ வீட்டுக்காரரும் நல்லா பார்த்துக்குவாராச்சி. இவ தான் கஞ்சாம்பட்டி. அவர் பார்க்குற வேலையை வச்சு இருக்கிறத வச்சு என்னத்தையாவது வாங்கிட்டு வருவார். ஆனால் இவ இருக்கா பாருங்க, எல்லா காசையும் வாங்கி வச்சுக்கிட்டு கஞ்சமாக வீட்டுக்கு செலவு பண்ணிட்டு எதுவுமே பிள்ளைகளுக்கு வாங்கி போடாமல் அநியாயம் பண்ணுவா ஆச்சி. இவெல்லாம் என்னைய பார்த்து பேசுகிறா.
ஆ, அப்படியாட்டியா?
அது எப்படி ஆச்சி சொல்லுவா? அடுத்த வீட்டு விஷயம்லாம் வாய்க்கிலேயே பேசுவா. அவ விஷயம்னா வாயை முடிக்குவா.
<laughs> ஏய் எலிவாளு, வாயை மூடிரு. உமா உன்னை கோமா கணிப்பிடுவோம் பார்த்துக்கோ. ஒரு அளவு தான். அவ கூட சேர்ந்துட்டு ஆடாத டீ. அடுத்து என் வீட்டுக்கு தான் வரணும் நீ. அட பாடி, பொண்ணே என் பக்கம் இருக்கா? வணக்கண்ணா. ஹம்.
நாசமா போறவளுக இவள்களை பற்றி ஏதாவது பேசலான்னு வந்தா நம்மளை பற்றியே பேசிட்டு இருக்காளுக. இவளை இது கூட குட்டு சேர்ந்துக்கிட்டா இருக்கட்டும், ஒரு நாள் இந்த பக்கம் வராமையா போயிருவா. என்னட்டி இன்னும் மூஞ்சி அப்படியே வச்சிருக்க, விதிச்சி.
சரி ஆச்சி, உங்களுக்காக விடுறேன்.
யாட்டி மரகட்டா, வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குட்டி. எங்கேயாவது டூரு இது பாருங்கட்டி. குற்றாலம் அப்படி திற்பரப்பு எங்கே போயிட்டு வருவேன் டி. ஆச்சி, இங்க சொந்தக்காரங்க எல்லாம் குற்றாலத்தெல்லாம் இருக்காங்க ஆச்சி. தண்ணியே வரலையா? இப்போ 2-3 நாள் முன்னாடி மழை பெஞ்சதுல அதில் ஏதோ கொஞ்சம் தண்ணி வந்துச்சுன்னு சொல்கிறாங்க. ஜூன் மாதம் தான் சீசனாக ஆச்சு, அப்போ தான் ஆச்சி போக முடியும். வா, இது வேறையா? ஆமாச்சி, இப்போதைக்கு இந்த மாதிரி இடத்துக்குலாம் போக முடியாது. வெளியில் வேற எங்கனாலும் டூர் போடுங்க. வெளியிலனா எங்கிட்டி போக? எனக்கு எந்த ஐடியாவும் இல்லையே. ஏதாவது இருந்தால் சொல்லுங்க டி.
ஆச்சி, மைசூர் பெங்களூர் போகலாம் ஆச்சி. அங்கெல்லாம் செம்மையாக இருக்கும் ஆச்சி. பேசாண்டி அங்கே போயிட்டு 2 நாள் நல்ல ஜாலியாக இருந்துட்டு வரலாம் ஆச்சி.
ஆச்சி, அது வேணா ஆச்சி, உங்களுக்கு நல்ல ஜில்லுன்னு இருக்கணும் வெயிலுக்கு, அப்படிதானே? ஆமாம். அப்புறம் என்ன ஆச்சி, ஊட்டி கொடைக்கானல்னு போவோம். நல்ல சில்லு சில்லுன்னு இருக்கும் ஆச்சி. வெயிலுக்கு நல்ல 2 நாள் இருந்துட்டு வரலாம். என்ன சொல்கிறீங்க? ஊட்டி சரிதான் டி. ஆனால் யாரை முன்னாடி வாந்தி எடுத்து இருக்கிற பாதி வச்சுட்டு போயிடுவேனே. நானே அரை உசிராக இருக்கேன். என்ன போகிற வழியிலேயே பாட்டி சொல்லிடுவீங்க போலேட்டி. அப்புறம் போங்காச்சி, வேற எங்கே போவ? அவ சொல்கிற மாதிரி மைசூர் பெங்களூர் ஓகேவா? அது ரொம்ப தூரமாக இருக்கேட்டி. அங்கே போய் என்னத்தை சுற்றி பார்க்க? ஒரு ஒரு இடமும் ஒரு ஒரு ஊர் சைஸுக்கு இருக்கும். இங்கேருந்து அங்கே போய் அத்தனை நேரத்தையும் சுற்றி பார்க்கவா? வேணாண்டி, வேற ஏதாவது பக்கத்தில் இருந்தால் சொல்லுங்க. ஆச்சி, இந்த பக்கம் இடமே இல்லை ஆச்சி. வேணா வாங்க, நம்ம கண்ணாடி பாலத்தை பார்த்துட்டு வருவோம். வெள்ளங்குட்டி, அன்னைக்கு கண்ணாடி பாலத்தை பார்த்துட்டு போய் கவிட்டு நீங்களே நடு ராட்டில், ஞாபகம் இல்லையா? உங்க கூட போயிட்டு அந்த போலீஸ்கார்ட்ட மாட்டினது தான் தும்பா. நல்ல வேலை அன்னைக்கு காசு கட்டினனால சரியா போச்சு, இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள தள்ளியிருப்பான். வந்துட்டாளுங்க. ஏம்மா, உங்க கூட டூருக்கு நான் வரலப்பா, திரும்பி அந்த மாதிரி எங்கேயா கொண்டு போய் சாத்திரவா, தெரியாம கேட்டுட்டேன்ப்பா. ஆமாச்சி, இவங்க கூடலாம் பாவாதீங்க. துட்டு பிடிச்ச கேடா, சே காசு தான் செலவா போகும். பேசாண்டு ஊர்லயே இருங்காச்சி.
அதான் ஆச்சி, நான் சொன்னல இது ஒரு கஞ்சனு, இப்ப தெரியுதா?
ஆடா, அங்க பாருங்க டி, இவங்க என்ன அந்த பிள்ளைய கூட ஐக்கியமாயிட்டாங்க போல.
எங்காச்சி, என்னத்தை பார்க்க சொல்றிய?
யாட்டி, அங்க பாருட்டி, அந்த அவ பேர் என்ன? ஷாலினி. ஷாலினி அவன் இந்த சின்ன பிள்ளையோட வச்சுக்கிட்டு அவங்க அம்மா நிற்கிறாருங்க பாரு, அங்கதான். ஆமா ஆச்சி, அந்த பாப்பா எப்பவுமே ஷாலினி கூடயே தான் இருக்கும். அவ கூட தான் நல்லா சேர்ந்துக்கும் போல. நல்லா விளையாடுது, நல்லா அழகா இருக்கு என்ன?
ஆமாம்மா, நானும் சொல்லுன்னு நினச்சேன். நல்ல புச்சு புச்சு நல்ல அழகா இருக்கு என்ன அந்த பிள்ளை.
அக்கா அக்கா சொல்லுமா, என்ன வேணும்? இன்னும் இன்னும் நிறைய பலூன் ஊற்றி கொடுக்கவா? <laughs> அவங்க அம்மா இல்லைன்னாலும் நல்ல சமத்தா இருக்கா என்ன? ஆமாம்மா, அவங்க விட்டுட்டு போனதுலேருந்து அவங்க அம்மாவை கேட்கவே இல்லை, என் கூட நல்லா ஒட்டிக்கிறா. ஆமாம் பாப்பா, நேற்று பரீட்சை எழுத போயிருந்தல்ல, நான் தான் வச்சுருந்தேன். ஆனால் என்கிட்ட கொஞ்ச நேரம் தான் இருந்தா, அதுக்கப்புறம் அழ ஆரம்பிச்சிட்டா. உன்கிட்ட நல்லா சேர்ந்துக்கிட்டா. சின்ன வயசு பிள்ளைகள்லாம் நல்லா ஜாலியாக இருக்கும் போல். ஆமாம்மா, என் கூட சின்ன வயசு பிள்ளைகள்லாம் நல்லா சேர்ந்துக்குது. என்ன மாதிரி வயசு பிள்ளைகளுக்குலாம் சின்ன பிள்ளைகளுக்கு பிடிக்கும் போல். நாங்கள் கொஞ்சம் ஓடி ஆடி விளாடவோ செய்வோமா, நீங்கள் பெரிய ஆட்கள் எஞ்சி வர மாட்டீங்கல்ல, அதனால தான். ஆமாம்மா, சரி, என்னம்மா அழாமல் இருந்தால் சரி. உங்கள் அம்மா வர சாயங்காலம் ஆகும், அது வரைக்கும் நம்ம தான் பார்த்துக்கணும். சரிம்மா, நீங்கள் உள்ளே போய் வேலையெல்லாம் பாருங்கள், நான் பார்த்துக்கிறேன். சரிடா, நான் வரேன். பாப்பா பத்திரமா பார்த்துக்கோ. பால் ஈல் கேட்டா கூப்பிடு, பாலில் சுட பண்ணி கொண்டு வரேன். ஆ சரிம்மா, கேட்டாலும் நான் சூடு பண்ணி நான் கொடுத்துக்கிறேம்மா, நீங்கள் போய் வேலையை பாருங்கள். ஆ சரிடா தங்கம், பார்த்து இருங்க. தங்கம் என்ன வேணும்? நம்ம ஓடி ஆடி விளையாடுமா? விளையாடலாம். யாட்டி மரகதா, இதெல்லாம் நீ சொல்ல மாட்டியாட்டி. என்னாச்சு? என்னத்தை சொல்ல சொல்றீங்க? ஆ, அவ தான் உங்க சொந்தக்காரங்க தானே, அவகிட்ட தான். இப்படியாட்டி அந்த பிள்ளைக்கு புருஷன் இல்லையா, எங்கேயோ இருந்து வந்திருக்கு. சரி, வீட்டை தான் ஃப்ரீயாக வாடகைக்கு கொடுத்தான்னு வச்சுக்கோ. ஏன்டி இப்படியா பிள்ளைகளெல்லாம் கூட்டு வந்து வீட்டுக்குள்ளே வைக்கிறது? ஆ ஆச்சி, அந்த பிள்ளை வேலைக்கு போன ஆச்சி, வேலைக்கு போகிற இடத்துலலாம் பிள்ளையை தூக்கிட்டு போக முடியுமா? அதான் அவ ஹெல்ப் பண்ணுறா. அதை தாண்டி சொல்லிட்டேன், அவ ஹெல்ப் பண்ணுறதுலாம் சரி, ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேட்ட மாட்டாங்களா? அவ சாலினியை மட்டும் வச்சிருந்தா சரிங்கல்லாம், கூட பையனை வேற பெற்று வச்சிருக்கா. அவனுக்கும் கல்யாணம் ஆகாம இருக்கு. இந்த பிள்ளை இப்படி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை வச்சுட்டு இருக்கு. இந்த பிள்ளை அது வீட்டுக்கு பாக வரமா இருந்தா ஊருக்குள்ள நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்களாட்டி.
ஆச்சி, இதெல்லாம் ரொம்ப தப்பாச்சு, இப்படிலாம் பேசாதீங்க. யாருனாலும் இந்த காலத்தில் இப்படி உதவி பண்ணுவாங்களா? அவங்க இருக்கப்ப இந்த பிள்ளை தப்பிச்சாச்சு. இந்த மாதிரி நம்ம வீட்டிலே ஒரு பொண்ணு இருந்து இப்படி கஷ்டப்பட்டு டிவோர்ஸ் வாங்கி எங்கே போகன்னு தெரியாமல் ஒரு இடத்துல போய் இருந்து யாராவது ஒருத்தவங்க இப்படி ஹெல்ப் பண்ணால் நம்ம தெய்வம் போல் அவங்கள கும்பிட மாட்டோம்.
அதானே, அப்படி சொல்லு பொண்ணு.
ஏன் நாளைக்கு எனக்கோ ஏன் உமாக்கோ யாருக்குனாலும் இந்த நிலைமை வரலாம் ஆச்சு. இந்த மாதிரி ஆட்கள் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும்.
அடே பாட்டி, நீ ஊரு நாலு நடப்பு தெரியாம பேசிக்கிட்டு இருக்க. அதெல்லாம் சரிட்டி, உதவி பண்ணது உதவி பண்ணதோட வச்சுக்கணும். வீட்டுக்கு வரவும் போகவும் இருந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராட்டி. அவனுக்கு நாளைக்கு பொண்ணு தேடுறப்போ நாலு பேர் நாலு விதமாக சொல்ல மாட்டாங்க. அவனுக்கு யார்டி பொண்ணு கொடுப்பா?
ஏன் நீங்கள் தான் ரொம்ப பேசுகிறீங்களே, நீங்கள் வேணால் கெட்டிக்கோங்க.
காலமான காலத்துல கல்யாணம் ஒண்ணுதான் கேடு. இவ ஒரு கூடி கட்டவா, நான் சொல்றதை ஒன்று காது கொட்டி கேட்க மாட்டா. நவர்த்தி அந்தாளா. இங்க பாடு மரகதான், உனக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. இருந்தாலும் வயசு பையனை வச்சிருக்கான். நான் சொல்றது உனக்கு புரியும். நானும் ஊர் ஆட்களை மாதிரி பேசல, உனக்கு சொல்றேன், உனக்கு புரியுதுல்ல? ஆமாக்கு, எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளை அங்கே தான் கிடைக்கு. அன்னைக்கு பார்க்குறேன் ரெண்டு வெண்டைக்காய் தாங்கக்கோன்னு போச்சு. அதுக்கப்புறம் பார்க்குறேன் ரெண்டு வெங்காயம் தாங்கக்கோ அப்படின்னு போகுது. எப்போ பார்த்தாலும் அங்கே தான் இருக்குன்னு. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அறிவில்லை, ஒரு வீட்டுக்கு போகணுமா போக வேணாமான்னு இப்படியே அடுத்தவங்க வீட்டிலேயே கிடக்கிறது. சரியாச்சி, நீங்கள் சொல்ல புரியுது. ஆ, அப்படி பொறுமையாக அவகிட்ட எடுத்து சொல்லிட்டு அவ புரிஞ்சுக்குவா என்ன?
ஏக்கோ, பாட்டி பேச்ச கட்டல அவங்ககிட்ட போய் பேசாதீங்கக்கோ, ஏதோ நினச்சிக்க போகிறாங்கக்கோ. அப்படியே அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு செய்கிற உதவி கூட அவங்க செய்யாமல் போயிடுவாங்க.
ம், சரியாச்சி, நீங்கள் சொல்கிறதும் புரியுது, பொண்ணு சொல்கிறதும் புரியுது. நான் எப்படி பக்குவமாக பேசணுமோ பேசி எடுத்து சொல்கிறேன் ஆச்சி. சரியா, இதை இப்போ எப்படி விடுங்க, வேற ஏதாவது பேசுங்க. ஆமாக்கு, ஆச்சி சொல்கிறதான் கரெக்டு. இந்த காலத்தில் இப்படி இருந்தால் விளங்குமா? ஊருக்குள்ள யாருக்குமே பொண்ணு கிடைக்க மாட்டேங்கி. இப்போ இந்த பையன் எப்படி இருந்தானே எவன் பொண்ணு கொடுப்பான்? இந்த மாதிரி பொம்பளைங்க எல்லாம் முதல்ல இப்படி தான் வருவாங்க. அப்படி வந்து வீட்டுக்குள்ளே வந்து அந்த பையனை அப்படி மயக்கி கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவாங்க பார்த்துக்கோங்க. உங்கள் சொந்தக்காரங்க நீங்கள் தான் பார்த்து பக்குவமாக நடந்து காப்பாற்றணும். அதுக்கு மேலே உங்கள் சௌரியம், அவ்வளோதான்.
கொஞ்சம் வாய முறையா, இவ்வளோ நேரம் வாயை அமைக்கிட்டு இருந்தா அடுத்தவங்க விஷயம்னா முந்திக்கிட்டு வரா பாரு முட்டா மூதேவி.
எல்லாரும் பேசினப்ப வந்து கேட்டீங்க, நான் பேசுறப்ப மட்டும் எகிரிக்கிட்டு வராளுங்க. சை, இந்த ஆளுக்கு கூட சேரவே கூடாது.
அப்போ வராத, உன்னை யார் இங்கே தாம்பளத்தில் வச்சு தாங்குனா, நீ தான் வந்து உட்காந்துருக்க.
நாங்களும் மானரோசம் இருக்கவங்க தான். வாராச்சி. ஆண்டி காய்ச்சிக்கிட்டு போயிட்டா பாரு.
போட்டாச்சு, கொரோனா விட குடுமையான ஆள் இவெல்லாம். இவெல்லாம் பக்கத்தில் வச்சிருக்கிறது நமக்கு தான் கேடு. போட்டும்.
என்னண்ணே ரொம்ப முடியலையா? இதோட மூணாவது டீ குடிக்கிறீங்க. வேணும்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா?
இல்லை கண்ணா, சாதாரண ஜலதோஷம்தான். ஆனால் தலை தான் ரொம்ப வலிக்கா, அதான் டீ குடிச்சிட்டே இருக்கேன். எப்படியோ ஆஃபீஸ் வந்திருப்பேன். ரொம்ப முடியாதனால தான் உன்னை இங்கே வர சொன்னேன். மற்ற நாள்லாம் நீ இல்லாதப்பெல்லாம் நான் தான் போய் ஆகணும். இப்போ நீ இருக்க போய் எனக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்குது. உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே வீட்டுக்கு வர சொல்லி வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு?
அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைண்ணே. நீங்க என்னோட முதலாளி, நான் உங்களோட தொழிலாளி. நீங்க சொல்றதை நான் செய்ய போறேன். இங்க இருந்தா என்ன?
ச்சே, பஞ்சா பேசுறியப்பா.
<laughs> எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டது தானே.
நீ இல்லைனா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும் கண்ணா. நீ இருக்க போய் எனக்கு ரொம்ப வசதியாக போச்சு. ச்சே, முன்னாடியே ஆஃபீஸ் வந்து நீ ஜாயின் பண்ணியிருக்கலாம்.
எனக்கும் ஆசை தான், ஆனால் எனக்கு அங்கே செட் ஆயிட்டு இப்போ தான் நடுவில் பிரச்சனை வரப்போய் தான் எனக்கு இதாச்சு. சரி விடுங்க, இப்போயாவது உங்ககிட்ட வந்து சேர்ந்தமே.
சரி கண்ணா, இன்னும் ஒரு 2 ஹவர்ஸில் எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட என்னென்ன வேலை இருக்கோ அதெல்லாம் நம்ம முடிச்சிடலாம்.
ஆ ஓகேண்ணா.
சரி, கேட்கணும்னு நினச்சேன், என்ன வீட்டுக்கு கூட இவ்வளோ ஃபார்மலாவாக ட்ரெஸ் பண்ணிட்டு வருவ?
இல்லைண்ணா, ஆஃபீஸ் போகலான்னு கிளம்பிட்டு இருந்தேன். கிளம்பி ரெடியாகி நான் பைக்கெல்லாம் எடுத்துட்டேன். நீங்கள் ஃபோன் பண்ணவும் வீட்டுக்கு வர சொன்னவும் சரி ஏதோ ஃபைல்ஸ் எடுக்க தான் கூப்பிட்றீங்களோன்னு அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். கடைசி பார்த்தா நீங்கள் லீவ் போட்டு வீட்டில் உட்காந்துருக்கீங்க. ஆஃபீஸில் அப்படி கிளம்புனேன், வீட்டுக்கு வராங்கிறதுக்காக சேஞ்ச் பண்ண முடியுமா? ஸோ அதான் அப்படியே இருந்துக்கிட்டேன்.
ஆ, நல்லதாக இருக்குது கண்ணா. முன்னாடி இவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்ண மாட்டேன், இப்போ நீட்டாக பண்ணுறே.
ஆமாண்ணா, இப்போ கொஞ்சம் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். உங்கள் ஆஃபீஸ் வரப்போ கொஞ்சம் இன்னும் டீசெண்டாக இருக்கணுங்கிறதுக்காக.
சரி கண்ணா, ட்ரெஸ் மட்டும் நீ சேஞ்ச் பண்ணால் மட்டும் பத்தாது, இன்னும் உன்னை நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்கணும். நீ அண்ணா மாதிரி இன்னொரு ஆஃபீஸ் வச்சு இன்னும் பெரிய ஆளாக வரணும்.
சரிங்கண்ணா, எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம். நீங்கள் கைட் பண்ணுறதுலேயே நான் நல்லா வளர்ந்துருவேண்ணா, எனக்கு நம்பிக்கை இருக்குது.
சரிப்பா, சரி, எனக்கு இன்னும் 2 ஃபைல்ஸ் வேணும். நீ அந்த கபோர்டில் இல்லை அந்த கபோர்டில் எங்கேயாவது இருக்கும், கொஞ்சம் தேடிட்டு வரியா? நம்ம XYZ company இருக்குல்ல, அதுவும் ABC company இருக்குல்ல, இந்த 2 கம்பெனியோட ஃபைல்ஸும் எடுத்துகிட்டு வா. அந்த கபோர்டில் இருக்கும், இல்லைன்னா என் ரூம் கபோர்டில் இருக்கும். இந்த ரெண்டில் இல்லைன்னா அம்மாட்ட தான் இருக்கும். நீ கொஞ்சம் பார்த்து எடுத்துகிட்டு வரியா?
ஆ சரிங்கண்ணா. எங்கே அங்கேயே தேடிட்டோம், இங்கேயே தேடிட்டோம், ரெண்டு ஃபைலையும் காணோமே. ஒருவேளை கீழே தான் இருக்குமோ? அண்ணே, இங்கே ஃபைல் இல்லை, கீழே தான் போகணுமா?
ஆமாம் கண்ணா, அங்கே ஃபைல் இல்லைன்னா கீழே தான் இருக்கும். கீழே போ, அம்மா இருப்பாங்க, அவங்கள எடுத்து தர சொல்லு.
ஆ ஆ ஆ சரிண்ணா. ஐயோ, கீழே வேற அண்ணா போக சொல்கிறாங்களே. அத்தைக்கும் நமக்கும் சுத்தமாக ஆகாது. நம்ம வீட்டுக்குள்ளே வர்றப்ப வேற முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. என்ன பண்ண? சரி போவோம். ஒருவேளை மாமா இருந்தா அவர் வச்சு ஏதாவது ஹெல்ப் பண்ணி ஃபைலை எடுத்துகிட்டு வந்துடலாம். இருந்தாலும் அவங்க என்ன சொன்னாலும் அமைதியாக தான் போகணும், வேற வழி இல்லை இப்போதைக்கு நமக்கு. சரி போவோம்.